அவர்களுடைய அந்த வாசனை, அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய வரம், அவர்கள் தந்த குர்ஆன், அவர்கள் தந்த ஹதீஸ் இன்றும் நமக்கு ஹத்தராக மனத்தை தந்து கொண்டிருக்கிறது. அதை விட்டு விலகி நின்று நாம் தான் நம்மை கலங்கப்படுத்தி நம்மை வாடை அற்றவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நிறைவாக ஒரு சில விஷயங்களை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் வருகிறேன். பெற்றோர்கள் சுன்னத்தினுடைய விஷயத்துல இன்னைக்கு ரொம்ப கவனக்குறைவா இருக்கும். அழகான பட்டிமன்றம் நடந்தது, நடந்து முடிந்ததை நம்ம பார்த்தோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், அன்னை ஹதீஜா நாயகி இந்த உலகத்தில் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்ற நமக்கெல்லாம் அன்னையாக இருக்கிற உம்முஹாத் முஹம்மினீன் என்று சொல்லுகிற அன்னை ஹதீஜா நாயகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கமா நகரமே எதிர்ப்பாக இருக்கிற போது இஸ்லாத்தினுடைய ஏகத்துவ கலிமாவான லா இலாஹ இல்லல்லாஹுவை முதல் முதலாக மொழிந்து தன்னுடைய வாழ்நாளை நபிக்காக வேண்டி அர்ப்பணித்த பெரும் சீப்பாட்டி அன்னை ஹதீஜா நாயகி அவர்கள் கடைசி தருவாயிலே படுத்திருக்கிறார்கள். உயிர் போக போகுது இன்னும் கொஞ்ச நேரத்துல. பாத்திமா நாயகி அழைக்கிறாங்க மகள் பாத்திமாவை, அம்மா பாத்திமா, உங்க பாபா போய் கூட்டிட்டு வாங்க, எனக்கு ரொம்ப முடியல, கடுமையான குளிரா இருக்கிறது, போர்த்தி கொள்ளுவதற்கு கூட ஒரு போர்வை இல்லம்மா, போய் வாங்கிட்டு வாங்க. இந்த விஷயத்தை பிஞ்சு சிறுமியான பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய ஆசை தந்தையிடம் போய் சொல்லுகிறார்கள். பெருமானார் உடனே தன்னுடைய தலைப்பாகையை கள்ளத்தி கொடுத்து அன்னை ஹதீஜாவிற்கு போட சொல்லுகிறார்கள். வேகமாக ஓடி வந்து அன்னை ஹதீஜாவிற்கு அந்த தலைப்பாகையை போட்டு மூடுகிறார்கள். இருந்தாலும் குளிர் குறையவில்லை, காய்ச்சல் குறையவில்லை. பெருமானார் வருகிறார்கள். பெருமானார் வருகிற அந்த கஸ்தூரியினுடைய வாசனை ஹதீஜா நாயகி அவர்களுக்கு தெரிகிறது. மகள் பாத்திமாவை அழைத்து, அம்மா கை தாங்களா, என்னை பிடிச்சு நிறுத்துமா, உங்களுடைய தந்தை உள்ள வர்றாங்க, உங்க பாபா உள்ள வராங்க, ஒருபோதும் அவர்கள் வருகிற போது நான் படுத்திருந்ததில்லை, அவர்கள் வருகிற போது நான் உட்கார்ந்து இருந்ததில்லை, அவர்கள் வருகிற போது அவர்களை கண்டுகொள்ளாமல் நான் முகம் திருப்பியதில்லை, என்னுடைய ரூஹு போதுமா, அவங்க வர்றாங்க, அவங்க வரப்போ நான் படுத்திருக்க கூடாதுமா, நான் எந்திரிக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு எழுந்து நிற்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வந்து தன்னுடைய ஆசை மனைவி ஹதீஜா நாயகியை அமர வைக்கிறார்கள். அமர வைத்து கடைசியாக பெருமானார்களுடைய கையை பிடித்து சில நசியத்தை செய்கிறார்கள். இத்தனை காலம் உங்களோடு நான் வாழ்ந்து விட்டேன் ரசூலுல்லாஹ், 25 ஆண்டு காலம் உங்களுக்காக வேண்டி நான் அர்ப்பணித்து விட்டேன் நபியே, நான் மௌத்தாயிட்டேன்னு சொன்னா உங்களுடைய ஆடையை கொண்டு எனக்கு கஃன் செய்யுங்க. ரெண்டாவது, எனக்காக வேண்டி நீங்க துஆ செய்யுங்க, அல்லாஹ் என்னை நரகத்துக்கு அனுப்பிச்சிடக்கூடாது, என்னுடைய பாவத்தை மன்னிக்கணும். மூணாவது சொல்றாங்க, நபியே, என்னுடைய 3 பிள்ளைகளை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இதோ பாத்திமா பிஞ்சு பிள்ளையா இருக்காங்க, பிஞ்சு குழந்தையா இருக்காங்க. இவங்களை உஸ்வத்துன் ஹசனாவாக, உலகத்தினுடைய முன்மாதிரி பெண்ணாக, ஒரு ஆண் இருந்து வளர்க்கிற பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் வளர்த்து விடுங்கள் நபியே அப்படின்னு சொல்றாங்க அன்னை பாத்திமா, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. கொஞ்ச நேரத்தில் அவங்களுடைய ரூஹு போகுது, அவங்களுக்கு கஃன் செய்யப்படுது, அவங்களுக்கு தஃபன் செய்யப்படுது. மக்கா முக்கர்ரமாவிலே ஜன்னத்துல் பக்கியிலே அன்னை ஹதீஜா நாயகி அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அன்னை ஹதீஜாவை அடக்கம் செய்துவிட்டு காபத்துல்லாவை நோக்கி அவர்களுடைய கழுத்து திருப்பி வைக்கப்படுகிறது. கழுத்து நேராக வானத்தை பார்க்கிறது. மீண்டும் ரசூலுல்லாஹ் அன்னை ஹதீஜாவினுடைய கழுத்தை காபாவை பார்த்து திருப்பி வைக்கிறார்கள். மீண்டும் அந்த முகம் வானத்தை பார்க்கிறது. ஜிப்ரீல் இறங்கிவிட்டார். நபியே, திருப்பாதீங்க, உங்களுக்காக வேண்டி வாழ்வை அர்ப்பணித்த அந்த பெரும் சீமாட்டியின் முகத்தை அல்லாஹ் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அவர்களுடைய முகத்தை நீங்கள் காபாவை பார்த்து திருப்ப வேண்டாம் நபியே என்று சொன்னார்கள். இப்படி அன்னை ஹதீஜாவிற்கு பெருமானார் கொடுத்த வாக்குதான் அன்னை பாத்திமா சுவனத்தினுடைய தலைவியாக வளர்க்கப்பட்டார். ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். பயானினுடைய நிறைவு பகுதியை தொடுகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லால தொழுதுட்டு இருக்காங்க. காபத்துல்லால தொழுதுகிட்டு இருக்கிற சமயத்துல உத்துஃபா சைஃபா போன்ற நயவஞ்சகர்கள் எல்லாம் சேர்ந்து எடை நிறைய இருக்கிற அந்த ஒட்டகத்தினுடைய குடலை நபியினுடைய முதுகுல போடுறாங்க. எந்திரிக்க முடியல பெருமானாரால, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த நேரத்துல 7 வயது சிறுமியாக இருக்கிற அன்னை பாத்திமா வேகமாக ஓடி வந்து தன்னுடைய தந்தையின் தோள் மேல் இருக்கிற அந்த ஒட்டகத்தினுடைய குடல்களை எல்லாம் எடுக்க முயற்சி செய்துவிட்டு போட்டவர்களை சபிக்கிறார்கள். அல்லாஹ் உங்களை நாசமாக்கட்டும், அல்லாஹ் உங்கள் மீது அதாவை இறக்கட்டும் என்றெல்லாம் கத்திக் கொண்டிருக்கிற போது பெருமானார் பொறுமையாக தலையை தூக்கி பார்த்து விட்டு சொன்னார்கள், அம்மா பாத்திமா, கோபப்படாத, உன்னுடைய மக்கன்னா விலகி இருக்கு, உன்னுடைய முக்காடு விலகி இருக்கு, உன்னுடைய கழுத்து எலும்பு தெரியுது பாத்திமா, உன்னுடைய தலை முக்காட்டை சரி செய்து கொள். அல்லாஹ் அக்பர். கஷ்டத்திலும் பெருமானார் செய்த நசீயத். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, உங்களுடைய பர்தாக்களையும் உங்களுடைய கோசாக்களையும் பேணிக் கொள்ளுங்கள். நம்மளுடைய அன்னை, நம்முடைய வம்சம் என்பது ஏதோ திரைப்படத்தில் நடித்து விட்டு போகிற நடிகைகளினுடைய வாரிசுகள் அல்ல நாம். மக்கமா நகரத்திலே பாலைவனத்திலே பூத்த அந்த ரோஜாக்கள், அன்னை ஹதீஜாவினுடைய வாரிசு நீங்கள்.
பல்லாயிரம் ஹதீசுகளை அறிவுலகத்திற்கு அறிவித்துக் கொடுத்த அன்னை ஆயிஷாவினுடைய வாரிசுகள் நீங்கள். சுவனத்தினுடைய தலைவியாக இருக்கிற அன்னை ஃபாத்திமாவினுடைய வாரிசுகள். கண்ணியத்திற்குரிய பெண்களே, உங்களுடைய கோசா முறைகளை பேணிக் கொள்ளுங்கள். கல்வியை நோக்கி உங்களுடைய பிள்ளைகளை பயணப்பட வையுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்கிற நசீபை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த ஊரை ஆபாதாக்குவானாக. இந்த மஹல்லாவை ஆபாதாக்குவானாக. நோயற்ற வாழ்வையும் நிறைவான செல்வத்தையும் குன்றா ஈமானையும் குறைவில்லா பரக்கத்தையும் தந்தருள் புரிவானாக. வாழுகிற காலமெல்லாம் உண்மை முஸ்லீமாக வாழ்ந்து, ஈமானோடு வாழ்ந்து, இஹ்லாஸோடு வாழ்ந்து, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை நாவார மனமார மொழிந்த நிலையிலே மூத்தாகக்கூடிய நல்ல நசீபை தருவானாக. எதிர்வருகிற ரமலான் மாதத்திலே 30 நோன்புகளை நோக்கிற பாக்கியத்தை தருவானாக. 30 தராவிகளை தொழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இஃப்தாரிலும் சஹரிலும் அவனிடத்திலே அழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. லைலத்துல் கதிரை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஈதுகாவிற்கு செல்லுகிற பொழுது பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக செல்லுகிற நல்ல நசீபை தருவானாக. இந்த மதரசாவை பொருந்தி கொள்வானாக. இதை அரபு கல்லூரியாக உயர்த்தி அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.